உன்னைய நம்பாமையாப்பா நானு.
என் மேல நம்பிக்கை வைக்க மாட்டேன்ல. நான் வீடியோல பார்த்தேன்னு சொன்னா அதை நம்புவேன். ஆனா நான் வந்து பண்ணனா நான் நம்ப மாட்டேன்ல. நான் எதனா ஒரு வீடியோ பார்த்து சமைச்சேன்னா இல்லைன்னா நீ வந்து சமைக்காதன்ற. எனக்கு என்ன
ம்.
இப்ப நான் வந்து இப்போ இது சமைக்கிறது வந்து சரியே இல்லைன்ற.
அதனால
இப்ப மத்தியானம்லாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து சாப்பாடே கிடையாது.
அதனால ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தம்ப்நெயில
எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அஞ்சலியோட குக்கிங் வீடியோ பார்க்க போறாங்க. ஸோ அதனால செம்ம ஜாலியா இருப்பாங்க.
பார்க்குறவங்க என்னவோ நல்லா தான் இருப்பாங்க.
சாப்பிட்ற பிரபாகரனும் நல்லா தான் இருக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கங்க. நீ தானே கேட்ட புட்டு வேணும் புட்டு வேணும் புட்டு வேணும்.
ஐயா ஏங்க ஏரியாவில் எப்பயுமே வந்து முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஏரியாவில் புட்டு வித்துட்டு போவாங்க, இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி வண்டி கிடையாது, நார்மலான ஸ்பீடு வண்டி நம்ம வாசல்லே வந்து நிற்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ புது ஏரியாலையும் அதே மாதிரியே ஒரு நபர் வந்திருக்கிறாப்லை. அவர் முந்தா நேரத்தை நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு அவர் வரலை. ஒரு வார்த்தைக்கு சொன்னேங்க, இன்னைக்கு அந்த மனுஷன் வந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸாக புட்டு சாப்பிட்ருக்கலாம்ப்பா, ச்சே வாய் வேறு நம நமன்னு இருக்குப்பா. அதுவும் இப்போ எனக்கு ட்ரீட்மெண்ட் வேறு மறுபடியும் போயிட்டுருக்கு ஆயுர்வேதிக்கில், அதனால தான் மிஸ்டர் பிரபாகரனில் வீடியோவும் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு.
எவ்வளவு சொல்றான் பாருங்களேன், எவ்வளவு சொல்றான் பாருங்களேன்.
எல்லாத்தையும் யார்கிட்ட குழம்ப, யார்கிட்டங்க குழம்ப, உங்கள்கிட்ட தான் குழம்ப முடியும்.
ஒரு ஒரு ஒண்ணும் இல்ல, நான் வந்து புட்டு கேட்டேன், இவ வந்து புட்டு செஞ்சு தர சொன்னதுக்கு எவ்வளவு சொல்றான்.
அதுக்கு காரணம் இவ்வளோ பெரிய காரணம் இருக்கு, சும்மாவா?
என்ன காரணம்?
இது ஒன்றும் இது கிடையாது.
என்னது டெவில்ஸ் கிச்சன் கிடையாதா?
இதுல ஆமா Anjali Prabhakaran. சரி ஓகேங்க, welcome to our channel Anjali Prabhakaran.
டெவில்ஸ் கிச்சன் கிடையாது. சாதாரண புட்டு இல்லை மக்களே. நம்ம வந்து என் ட்ரெஸ்ஸை பார்த்துருப்பீங்க, நான் வந்து இன்னைக்கு ரெசிபிக்கு மேட்சாகவே ட்ரெஸ் போட்டு வந்துருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வந்து மாம்பழ புட்டு. அது எதனால உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு.
சொல்லிட்டு ஏன்
ஏன் வந்துச்சு அஞ்சலி அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன் எதுக்கு வந்துச்சுன்னா இது பண்ண மாட்டாங்க, புரியுதா?
அதுக்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து செய்யற ஒரு ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு ஒரு அது என்ன சொல்றது, ஒரு வரலாறு, ஒரு புவியியல், ஒரு இந்த இதெல்லாம் இருக்கு, ஒரு சமூகவியல்லாம் இருக்கணும்.
ஏய் ஏய் டேய் டேய், இந்த கத்தி எங்க வச்சேன்? அதுவும் கத்தி கூட மஞ்சள் கலர்ல தாங்க இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளோட மாம்பழ புட்டுக்கான வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு 2 days back வந்து இதில் வந்து ஸ்விக்கியில் பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங் தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு மாதிரி ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்.
அதை சொல்லு, நீ ஏன் எதுவும் பண்ண மாட்டியே, என்ன புதுசா பண்றேன்னு சொல்லி நினைச்சேன்.
இல்ல நான் கதையை சொல்லி இங்க பாரு, நீ டெவில்ஸ் கிச்சன்ல கதை சொல்லும் போது நான் எதனா இன்டராக்ட் பண்றேன்னா அமைதியா உட்காந்து
சரி சொல்லு சொல்லு சொல்லு, பண்ணு, பண்ணி தான் பாரு.
மனுஷன் வேலையே இல்லைங்க அவங்க. என்னன்னா இன்ட்ராக்ட் பண்ணதை நான் மறந்துடுவேன்.
சரி, ஓகே.
சரி ஓகே. உட்காந்து நான் வந்து ஸ்விக்கியில் தூங்கி எந்திரிச்சு ரொம்ப ஏதாவது சாப்பிடணும் போல கப கபன்னு பசிச்சிச்சு.
ஸ்விக்கியில். ம்.
சரி பசிச்சோன்னா வந்து ஸ்விக்கியில் எதனா போடலாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு இருக்கேன்னா புட்டு. ஸோ புட்டு தான் வாங்கினோம்னா நானும் சாப்பிடுவேன், அர்ஜுனும் சாப்பிடுவேன், பிரபாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ஓகே நம்ம புட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புட்டுன்னு சர்ச் பண்ணால் அதில் வந்து நிறைய புட்டு வகைகள்லாம் வந்தது. அது வந்து மாம்பழ புட்டு ஒன்று வந்ததுங்க. அந்த மாம்பழ புட்டு எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னா 375 rupees only.
அடங்கொப்பத்தா, அப்படியா? என்னப்பா சொல்ற?
Yes, 375 rupees plus GST. சரி ஓகே, நான் அதையும் போட்டேன்.
ம்.
கார்ட்டில் போட்டு கேளு கேளு
ப்ளஸ் ஜிஎஸ்டியா? நல்லாவே இருக்க மாட்டீங்களா?
375 rupees. சரி ஓகே நிறைய இருக்கும் போல சொல்லிட்டு நான் போட்டேன். போட்டுட்டு பை now கொடுக்கலான்னு போனா 480 rupees ஒரு புட்டுக்கு.
எதுக்கு?
அதான் அந்த டேக்ஸு, டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ, அது வந்து ஃப்ரீயாக கொடுத்துறாங்க.
ஓ, டெலிவரி சார்ஜ், அதுக்கு டாக்ஸு.
30 ரூபால அது ஃப்ரீ கொடுத்துறாங்க.
அடேங்கப்பா.
ஆமாம், அந்த இது ஹேண்ட்லிங் ஃபீஸ்னு ஒன்று போடுறான், அப்புறம் இது டேக்ஸ் ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுறான், எல்லாத்தையும் போட்டு 480 ருபீஸுங்கிறான். என்ன ஒரு புட்டு சாப்பிட்றதுக்கு 500 ரூபா செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி வேண்டாம் வேண்டாம், இந்த வெளியே போகிற அண்ணன் கிட்ட நான் வந்து 30 ரூபா கொடுத்தா கூட ஒரு பெரிய டப்பால கொடுத்துட்டு போவாங்க.
ஆஹா. ஆமா, 40 ரூபா கொடுத்தோம்னா எக்ஸ்ட்ராவே கொடுப்பாரு.
எஸ், அப்படி என்ன இருக்கு அந்த மாம்பழ புட்டுல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ரிசர்ச்ல இறங்கினேன். ஸோ ரிசர்ச்ல இறங்கினப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒண்ணுமே இல்லை, சுடுதண்ணி கூட கொதிக்க வச்சு ஊற்ற வேணாம்.
ஒண்ணுமே இல்லையா? சரி, என்னப்பா?
ஏ இருடா, அந்த மாம்பழ புட்டுக்கு ஒரு பெருசா ஒண்ணுமே தேவையில்லைங்க. வெறும் அரிசி மாவும் மாம்பழமும் மட்டும் இருந்தாலே போதுமா?
ஓ, ரெண்டே ரெண்டு இதுதான் இன்கிரீடியன்ஸ்.
இல்ல இல்ல, தேங்காய் சக்கரை இதெல்லாம் போடணும்.
அப்புறம் என்ன மாநாடுக்கு ரெண்டு இருந்தா போதும்.
இல்ல மெயின் இன்கிரீடியன்ட் தான் அது ரெண்டு மட்டும் தான் சொல்லுவாங்க.
கரெக்டா சொல்லு. அப்புறம் உன்னைய மாதிரி ஆட்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் ரெண்டு மட்டும் போதும் போலன்னு கட் பண்ணிட்டு போய் வாங்கிட்டு வந்துருங்க கடையில போயிட்டு. அப்புறமா யோசிக்குங்க.
நீ
நீ வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கும்போது நீ இந்த மாதிரி சொல்றது.
அடுத்து நான் வந்து சொல்ல போற விஷயத்த கேட்டா நீயே ஆடி போயிருவ, அசந்து போயிருவ.
ஆல்ரெடி நான் அப்படித்தான் இருக்கேன் சொல்லு.
இந்த மாம்பழ புட்டு
ஆடி தானேப்பா அது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஆமா, ஆடி வெள்ளி கூடி வந்து நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலையா?
ஆடி வெள்ளி வந்து இந்த வாட்டி செம்ம ஸ்பெஷலா வரப்போகுது மக்களே.
ஆடி வெள்ளி போயிருச்சு மூதேவி.
இந்த மாசம் ஃபுல்லா வர்ற வெள்ளி எல்லாமே ஆடி வெள்ளி தான்.
அப்படியா?
ஆமா, நம்ம வந்து குக்கர் எரிச்சதே கடைசி ஆடி வெள்ளி தான்.
நம்ம குக்கர் எரிக்கல, நீ குக்கர் எரிச்சன்னு சொல்லு. ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லிட்டு ஆயிரியா? சொருப்பு பிஞ்சு பாத்துக்க.
சரி ஓகே ஓகே, நான் குக்கர் எரிச்சது வந்து கடைசி, அதான் ஆடி மாசத்துல இருந்து கடைசி வெள்ளிக்கிழமை தான். ஏய் இப்ப நான் புட்டு பத்தி பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு ஆடி வெள்ளி போற?
ஆ யா யா புட்டு ஆடி ஆடி அசந்து போனதுல அந்த காமெடியில ஆரம்பிச்சது அப்படியே போயிருச்சுப்பா.
இரு. இப்ப வந்து சரி, இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அந்த மாம்பழ புட்டு 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க இல்லையா, அந்த மாம்பழ புட்டை வந்து நம்ம செய்ய போறோம்.
ஆமா, சுவையான மாம்பழ புட்டுன்னு போடு, அப்படின்னா தான் வருவாங்க.
சுவையான மாம்பழ புட்டுன்னு சொல்லிட்டு போட்டு நம்ம டப்பால போட்டு நம்ம வீட்டு வாசல்ல வச்சு விற்க போறோம்.
ஆ
ஒரு புட்டு 100 ரூபாய்க்கு விற்க போறோம்.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க.
புரிஞ்சுக்கோமா.
இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன், இந்த பக்கத்துல உதவி கேட்டு வர மாட்டேன்.
ஏய் நான் சொல்ற கேட்டு போங்கய்யா மாமா.
போதும்.
புட்டு கடை போடுறது நிச்சயம் மக்களே. என்னை வந்து இந்த கடைக்காரன் வந்து 500 ரூபாய்க்கு ஒரு புட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 இதில் தள்ளி விட்டதுனால இந்த மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ளார நம்ம வந்து புட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம்.
ஏய் ஏய் ஏய், முதல்ல இதை ஒழுங்கா செஞ்சு முடிய. அப்புறமா ஆரம்பத்தில் ஒழுங்கா பேசிட்டு லாஸ்ட்டாக எதனா சொதப்புனா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. வா பேசாம வா.
புதுசாக ஒரு டெக்னிக் வேற கற்றுருக்கேன். ரீசெண்டாக ஒரு கடையில் போயிட்டு பருத்தி பால் வாங்க போனேன்.
என்ன அது?
அந்த கடையில் வந்து புட்டுல ஒரு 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 இன்க்ரீடியண்ட்டை போட்டு கலந்தாரு.
ஆ
அந்த இன்க்ரீடியண்ட்டை நீ போட்டு கலக்க போறோம் நம்ம.
ம்
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஆஹா, அப்போ இனிமேல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் Anjali Prabhakaran யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் வந்து திருத்தம் செஞ்சுக்கலாம் எல்லாத்தையும் இல்லையா?
அப்படி இல்லை, இன்னைக்கு இனிமே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்விக்கியில் போட வேணாம்னு சொல்லிட்டு நீ சந்தோஷப்படுறேன்னு சொல்லு.
ஆ ஆமாம். அப்போ உனக்கு ஒரு சேலஞ்சு. இந்த மந்த்து எண்டு இன்னும் ஒரு 7 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 5 நாள் இருக்குது, 6 நாள் இருக்குது. இந்த 6 நாள் சரி, இந்த ஆடி ஃபுல்லாகவே ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து, ஏன்னா நான்வெஜ்ஜும் பண்ணக்கூடாது எல்லாரோட வீட்லேயுமே.
ஏ எதனா ஒரு முடிவுக்கு வாடா. யார் சொன்னா?
ஆமாம், எல்லார் வீட்லேயும் அப்படி தான்.
புரட்டாசி மாசம் தான் நான்வெஜ் பண்ண மாட்டாங்க. ஆடி மாசம் தான் கருவாட்டு குழம்பு கூழெல்லாம் வச்சு குடிப்பாங்க தெரியும்ல?
அப்படியா?
அது ஆமா, கூழ் கருவாட்டு குழம்பு வேற இருக்கு.
ஓ, அப்போ நேற்று மீன் குழம்பு வைக்க சொன்னதுக்கு என்ன சொன்ன?
அது வந்து நான் எல்லாத்தையும் இல்லைங்க, நான் எல்லா காய்கறியும் வெட்டி வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவேனா?
ஆடிக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா இவளுக்கு சோம்பேறித்தனங்கிறனால மீன் செய்யாம ஆடி வெள்ளி இழுத்துக்கிட்டான்.
அப்படிலாம் கிடையாது. எல்லா வெஜிடபிள்ஸையும் வெட்டி வச்சு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எப்பா இன்னைக்கு ஃபிஷ் குழம்பு செஞ்சா என்ன அப்படிங்கிறான். அப்ப வெட்டி வச்சதெல்லாம் யார் சாப்பிடுவா? எடுத்து உன் வாயில தான் கொட்டியிருக்கணும்.
ஓ, அப்படிதானே கொட்டுற டெய்லி. வா, சரி ஓகே வாங்க. மேங்கோ புட்டு
இருங்க, என்ன பண்ண முதல்லன்ட்டு இருங்க.
போ, சூப்பருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து மேங்கோவை எடுத்து நம்ம வந்து பியூரி பண்ணணும்.
ஐயோ, ஆ பியூரியா?
பியூரி அது வந்து அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
பியூரிஃபையா?
ஐயோ
இந்தா இருக்குங்க பியூரிஃபையர். என்னப்பா
இல்ல, மேங்கோவை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் தோலெல்லாம் சீவிட்டு அதில் இருக்கிற குட்டி குட்டியாக அந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு வந்து மேங்கோ வந்து கொல கொலன்னு கூழ் மாதிரி, புரியுதா?
அப்படி சொல்லு, மாம்பழக்கூழு.
அதுக்கு பேர் தான் கூழ்.
போ போ.
பட்டி காட்டு பயிரெல்லாம் வச்சுக்கிட்டு முடியல மக்களே.
இன்னும் பண்ணியே முடிக்கல, அதுக்குள்ள என்னடா நாக்க ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
பேச அர்ஜுன், ஏபி ஃபேமிலி கிட்ட பேசு.
எப்படி சமையல் எல்லாரும் இருக்கீங்க? என்ன பண்ண போகிறோமா? இது இல்லை.
இங்க பாரு, இன்னைக்கு நம்ம மேங்கோ புட்டு செய்ய போறோம். சொல்லு.
மடிக்கிறாங்க வாங்க, புத்து செய்யப்படும்.
ஸோ மாம்பழ புட்டுக்கு முதல்ல வந்து மாம்பழத்தை தோல் சீவி எடுத்துக்கணும்.
இந்த மாம்பழம் பேர் என்னதுங்க?
மாங்கோ சாபோ.
மேங்கோ சாகோனா அது அது டிஷ்ஷு பேர்ரா. இந்த மாம்பழம் பேர் என்னப்பா?
பழக்கடைக்காரர் உங்களுக்கு தான் தெரியும்.
கருநீலம்.
எங்க மஞ்சளா இருக்கு?
ஐயோ, அது பேரு நீலம்பா.
பேர் நீளமா?
ஆமா ஆமா, ஏன்னா அது மாம்பழம்ல, நீ தானே சொன்ன ஆரம்பத்தில் மாம்பழம் மஞ்சள் கலர்ல இருக்கும்னு.
பேரு நீளம், ஆனால் மஞ்சள் கலர்ல இருக்குமா?
பேரு சும்மா.
ஓ வா வா.
Wow wow wow.
ஏய், நீ என்ன வாவு சொன்னாலும் உனக்கு நான் இப்போ மாம்பழம் தர மாட்டேன், செஞ்சு தான் கொடுப்பேன் போ.
ஆமா.
ஓ
ஓ, துண்டு மாம்பழத்துக்கு எலி வந்திருக்குது.
ஆமா ஆமா, அணில் வந்திருக்குப்பா, எலி இல்லை.
ஆமா, அணில் வந்திருக்குது. இங்க பாத்தீங்களா, அன்னைக்கு சொன்னால ஒவ்வொரு இதுலையும் எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் நடந்திருக்கு.
ஆமா ஆமா,
அதை கிச்சன் டூர்ல பாருங்க.
எஸ்.
எப்போ போடுறீங்க கிச்சன் டூரு?
கிச்சன் டூரு இன்னும் 2-3 டெக்கரேஷன் பண்ண வேண்டியிருக்கு.
ஓ, இன்னும் கம்ப்ளீட் ஆகலையா?
அதெல்லாம் ஆமாம் ஆமாம், இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதனால் டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு கிச்சனை இது பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு காட்டுவோம்.
ரெடி பண்ணிட்டு. ஓகே. எத்தனை மாம்பழம் எடுத்துக்கணும்? இந்த மாதிரி சைஸில் இருக்கிறது 2 மாம்பழம் எடுத்துக்கணுமா?
ஆமாம்,
ஆ ஓ. அர்ஜுன், ஆமுடினா என்னன்னு தெரியுமா? ஆ, இதான் ஆமுடி. அப்படி ஆன்னு கத்துற பத்தியா?
வெளுக்க போகிறேன் பாரு.
ஃபுல் கான்சன்ட்ரேஷன் மாம்பழத்து மேலே தான்.
ஆமாம்,
மாம்பழத்தை வெட்டுறா வெட்டுறா வெட்டிக்கிட்டே இருக்கிறான். நானும்
வெட்டு சீக்கிரம் வெட்டு கிளம்பணும்.
முருகர் விநாயகரும்.
சாப்பிட்டு வச்சுட்டு கிளம்பணும் மாம்பழத்தை.
சாப்பிட்டு அப்படியா?
ஆமா.
சரி,
ஓ, உனக்கு தான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கான்னு நம்பிக்கிட்டு இருக்க நீ. ஆ, இங்கே பாரு அர்ஜுன்.
பவுல் எடுத்துட்டேன்ல, அதுலேயே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தா புடி போ, கீழே உட்காந்து சாப்பிடு.
ஆ,
அந்த டாயோ மேலே உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ அப்படியே. ஆ
என்னப்பா வீடை க்ளீன் பண்ணுறேன்னா அப்படியே இருக்கு ஹாலில்.
எப்பா ஒன்று வேணாம்ப்பா, வீடு க்ளீன் பண்ணுறதை பற்றி தயவுசெஞ்சு என்கிட்ட பேசாத, எனக்கு இது கோவம் கோவமாக வந்துடும்.
ஏன்பா?
எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணாலும் உன் பிள்ளையாண்டா வந்து என்னை வந்து சுத்தமாக வச்சுக்கவே விட மாட்டேங்கிறான்.
ஓ, இனிமேல் அப்படியே விட்டுறலான்ட்டு இருக்க.
ஆமாம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தனியா? ஏய், அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியாடா அப்பாவுக்கு வேணுமான்னு? ஆ, ஏன்டா அப்படி இருக்க? அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா அர்ஜுன்? என்ன ஒரு வார்த்தை தான் கேட்டியா? இங்கே பாரு, இப்பயாச்சும் கேட்கலாம்ல, சரிங்கப்பா உங்களுக்கு வேணுமா மாம்பழம்ன்ட்டு. உன்னோட டாய்ஸ் தாண்டா வீடு முழுக்க இங்கே பாருடா.
தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற இல்லைப்பா.
ஆ, இங்கே பாரு, இந்த டாய்ஸை தாங்க எத்தனை தடவை க்ளீன் பண்ணாலும் எடுத்து எடுத்து போட்டுறான் மறுபடியும் தாயோ மேலேயே.
உன்னைய மாதிரி தானே இருப்பான் உன் பிள்ளையும்.
அதனால் அர்ஜுனோட தாயார் அப்படியே விட்டாங்க. போச்சு போச்சு, அடுத்த ரவுண்டுக்கு வரான்பா. என்னடா சத்தம்,
இந்த க்ளீன் இது பண்ண போகிறேன், அரைக்க போகிறேன்.
அவ்வளவுதாங்க. டேய், அதை நமக்கு தாண்டா கொடுக்க போறாங்க அம்மா. நீ வாய், நீங்க வா, உங்க அப்பா வாய் தொடச்சு விட்றாங்க, வாயை கழுவி. ஏன்பா இது மழைக்காலமாப்பா தம்பி?
ஆமாம், ஜூன் மாதம்லாம் மழை, ஜூன் ஜூலைலாம் மழை தானே. அதான் ஆகஸ்டே வரப்போகுது, மழை தான்.
ஆ,
இதோ மக்களே, ரைஸ் ஃப்ளோர், அரிசி மாவு, புட்டு மாவு, என்ன வேணால் சொல்லலாம்.
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க வெளியே. ஓ, நீ என்ன வேணாலும் சொல்லலாம்.
அதில் வந்து
என்ன காசா பணமா, என்ன வேணாலும் சொல்லு. உன் வாய் உன் உருட்டு. ஆ
அதுலேருந்து 2-3 ஸ்பூனு.
ம்
பூனை ஆனா
ஏய்
டேய், உனக்கு மேங்கோ கொடுக்கலங்கிற கடுப்புல இங்க வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன் அம்மாவை. ம், ஆமாவா? ஆமாங்கிறான்பா.
உன்னை வெளுக்க போறேன் பாரு. உனக்கு ஒரு பவுல் கொடுத்தேன்லடா.
வர வர அர்ஜுன் இணைய மாதிரி அழகாகிட்டே வராங்க.
கை கழுவுனியா? கழுவிட்டியா?
வாய் தோசை.
வாயை தொடச்சிட்டியா? Very good.
அம்மா
கண்ணில் போட்டியா?
ஹலோ.
ஸோ 5 ஸ்பூனு அரிசி மாவு போட்டாச்சு மக்களே. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மேங்கோ பியூரியை உள்ளே கொட்ட போகிறோம். என்ன என்ன ஏன்?
கொட்டக்கூடாதான். எனக்கு ஸ்பூன்ல எடுத்து ஊட்டி விடு. என்னையா?
ஐ சீக்கிரம் போடு, நாளைக்கு கிளம்பணும்.
என்ன?
5 மணி ஆகுது. கிளம்பிட்டு தூங்கணும்.
டேய், முன்னாடியெல்லாம் இத்துணுண்டா இருந்தப்ப கத்தி கத்தி தொந்தரவு கொடுத்த, அதுக்கப்புறம் தவக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தவந்து வந்து தொந்தரவு கொடுத்த, இப்போ வந்து பேச ஆரம்பிச்சோன்னே பேசி பேசியே தொந்தரவு கொடுக்குற அம்மாக்கு.
ஓ
ஆ, ஓவா?
ஓ விடுமா.
இரு இரு. ஸோ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் மக்களே.
லேட்டா உப்பு போட்டுக்கலாம். லேட்டா உப்பு போட்டுக்கலாம் வைக்கிறேன்.
இதுக்கப்புறம் அவர் சமைப்பார்.
ஆமா.
ம் அது ஒன்று தான் அவர் பண்ணாமல் இருக்கார்.
நானும் உப்பு போடுமா?
இது சக்கரைம்மா, கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை வேணால் நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கோங்க.
ம், அப்போ நாட்டு சர்க்கரை போட வேண்டியதானே?
இல்லை, இது வந்து நமக்கு அந்த கலரு ப்ரௌன் கலரில் வரக்கூடாது, வெள்ளையாக வந்தால் கொஞ்சம் ப்ரெசன்டேஷனுக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்காக.
பூக்கி மேலே கலர், பூக்கி கலர், பூக்கி கலர்,
ஓ,
ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது வந்து
பூக்கி கலர். ஓடி வைக்க போறோம், ஓடி வைக்க போறோம்,
நல்லா இருக்கும் போலயே, ஸ்மெல்லே சூப்பராக இருக்கே.
ஓடி வைக்க
என்ன
உனக்கு என்ன தெரியும்?
போறோம்.
Mango smell.
அப்பா அந்த அரிசி மாவை கொஞ்சம் போடுங்க, நிறைய மேங்கோ ஆகிப்போச்சு.
ஓ
மேங்கோ சாவோ, மேங்கோ சாவோ.
இல்லைப்பா.
நான் கரெக்டாக தான் பண்ணேன்,
ஆ,
நான் கரெக்டாக தான் பண்ணேன்.
நீ என்னைக்கு தான் தப்பா பண்ணியிருக்கிற? கரெக்டாக தான் ஆரம்பிக்கிற.
யாரு போன் பண்ணாங்கப்பா?
எடுத்துட்டு வாயா, ஃபோன் எடுத்துட்டு வா, போ போ. என்னப்பா முழிக்கிற?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
ஆஹா, பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கேப்பா. தங்கலான் படத்துல அந்த தங்கத்தை அள்ளுவாங்க பார்த்தியா ஆத்துக்குள்ள இருந்து, அந்த மாதிரி இருக்கு. என்னப்பா?
இதுக்கு கிட்டத்தட்ட நான் வந்து அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஆமாப்பா, அந்த நம்ம கிருபா, கருப்பு கிருபா உங்களுக்கு தெரியுங்க. அவன் பையனுக்கு வந்து பர்த்டே வருது.
அவங்க ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ஸோ அவன் வந்து ஃபோன் போட்டான்.
கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ் கிட்ட பேசியிருப்பாங்க. அந்த 25 மினிட்ஸாக நான் இது கூட போராடி இதை நான் புட்டாக்கியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடி இதில் வந்து அரிசி மாவு பாதிக்கு மேலே இருந்திருக்கும்.
அடி பாவி, பாதியை காலி பண்ணிட்ட, பாதி டப்பா போட்டிருக்க, வயிறு வலி வந்துட போதுப்பா.
நான் இடையில என்னெல்லாம் யோசிச்சிட்டேன்றீங்க. மேங்கோ கொழுக்கட்டையாக பேசாமல் செஞ்சுருவோமா, கொழுக்கட்டை செஞ்சுருவோம், அப்படி இல்லைன்னா வந்து இது போட்டுடலாம், அடை மாதிரி போட்டுடலாமா அப்படிலாம்
மேங்கோ சாவோ, மேங்கோ சாவோ.
அடமாரியா?
விட்டா வடையை போட்டிருப்பில்ல, நான் அங்கிட்டு திரும்பி அங்கிட்டு போய் பேசிட்டு இருந்தேன்னா.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாவை போட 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 எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. ஓகே, நம்ம வந்து இதை புட்டாவே செஞ்சிடலாம், இது வந்துரும்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். அதே மாதிரி இது வந்து புட்டா மாறிடுச்சு. தேங்காய் அரைக்கணும்,
ஆ,
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
தேங்காய் அரைக்கணும்.
இந்த எலி இருக்கு பாத்தீங்களா, அந்த எலி வந்து அந்த அஞ்சலியை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
போயாச்சியா. வீடியோக்குள்ள போய் பாதி தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். 45 கிலோமீட்டர் போயிட்டோம். தெரியுமா?
அம்மா தெரியும்.
தெரியுமா?
அம்மா தெரியாது.
தெரியாதா?
அம்மா
அழகா இருக்காரே ஐயா.
புட்டு வா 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 வா.
இரு இரு, இன்னும் செய்யல.
ஏய் புட்டு எடுக்கவா? நல்லா அழகா பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சேட்டை பண்ணா கூட நமக்கு திட்டவே தோணாது இவரை மட்டும்.
ஆமா ஆமா, தேங்காயை
ஆனா ரெண்டு வலு வழுக்கணும் போல.
எடுத்துட்டேன். மக்களே, நான் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கேன் புதுசா.
ஐயோ கத்தி சிரிச்சிட்டேன் அந்த மைக்ல.
போச்சு.
போச்சு போ, நேரம் இறஞ்சிருப்போம்.
ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம தேங்காய் அது வெங்காயம் இல்லை, தேங்காய் சாப்பிட முடியாது, நல்லாவே இருக்காது, நல்லா இருக்காது, கசக்கும்.
வெங்காயம் வேணும் மீன் மீன் தேங்காய் மீன்
தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய், அந்த தேங்காவை வந்து இந்த குடுமி உள்ள பக்கம் இல்லை, குடுமி உள்ள பக்கமாக இருந்தால் குடுமியை எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி அது மேலே இப்படி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த அந்த இது அந்த இது பேர் என்ன, அந்த சிரட்டை வந்து நல்லா கருப்பாயிரும்.
சரட்டை.
கருப்பானதுக்கு அப்புறமா நீங்கள் தேங்காய் எடுத்தீங்கன்னா இந்த அடிப்பகுதி இருக்குல்ல, ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, அந்த இடம் வந்து ஒரு மாதிரி எல்லோ, லைட் எல்லோ கலரில் ஆகும்.
ஆமா,
அப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா மொத்த மொத்தமாக வந்துடும், ஈஸியாக இருக்கு.
அப்படியே வெளியே இருக்கிற அந்த சரட்டை மேல கங்கு இருக்கும்ல, அதுல சாம்பிராணி போட்டு விட்டீங்கன்னா வீடே கமகமன்னு இருக்கும்.
ஆமாம், வீடே மணக்கும்.
வீட்டுக்கு போலாம்.
இத பாரு உன்னோட கற்பனை.
பாய்.
அது ஓகே தான், ஆனால் கரெக்டாக வந்துருச்சு அது.
வந்துருச்சு. நானே இதை ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், நானாக கண்டுபிடிக்கல.
ஓ சூப்பர்ப்பா, அப்போ ஓகே.
அப்படி என்ன நம்பவே மாட்டல நீனு, என் மேல நம்பிக்கை வைக்க மாட்டேல்ல.
உன்னைய நம்பாமையாப்பா நான்?
நான் வீடியோவில் பார்த்தேன்னு சொன்னா அதை நம்புவேன், ஆனால் நான் வந்து பண்ணனா நான் நம்ப மாட்டேன்ல.
இல்லை, நீ வீடியோ பார்த்தேன்னு சொன்னதை நம்பினேன். ஆனால் நீ வந்து சொல்றதை நம்பாம இருக்க மாட்டேன்னு நான் நம்பலை. புரியுதா உனக்கு?
நான் இதுக்கு மேலே சமைக்க இல்லை பிரபாகர்.
நான் நம்புறேன் உன்னை.
எனக்கு என்னன்னா, எப்போ பார்த்தாலும் நீ இந்த மாதிரி தான் பண்ற, என்னை வந்து சமைக்க விட மாட்டேங்கிற. நான் வந்து சமைச்சேன்னா வந்து இது மாதிரி இருக்கு அது மாதிரி இருக்குன்னு சொல்ற. இது நான் எதனா ஒரு வீடியோ பார்த்து சமைச்சேன்னா இல்லைன்னா நீ வந்து சமைக்காதன்ற. எனக்கு என்ன கட் பண்ண பிரபாகர், எனக்கு கடுப்பா இருக்கு.
இல்லை, அது ஒரு தடவை வந்து ஊசி, என்ன ரெண்டாவது தடவை வந்து குளுக்கோஸு, மூணாவது தடவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் 2 நாள். இப்படி பல டிசாஸ்டர்களை சந்திச்சுட்டு வந்துட்டேன் நான் உன் சமையலால்.
அப்ப நான் வந்து இப்போ இது சமைக்கிறது வந்து சரியே இல்லைன்ற.
அதனால
அப்ப மத்தியானம்லாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து சாப்பாடே கிடையாது.
அதெல்லாம் நல்லா இருக்குப்பா. ஆனா நீ புதுசு புதுசா இந்த மாதிரி டிஷ்ஷை தூக்கிட்டு வர பத்தியா, ஒரு புதுசு புதுசா.
நான் அதான் சொல்றேன்ல, இதுக்கப்புறம் நான் வந்து சமையல் வீடியோவும் எடுக்கல, நான் வீட்டுல சமைக்கவும் இல்லை. நான் என்னன்னா
அப்பாடா போயிட்டு வாப்பா தம்பி.
ரொம்ப நன்றி.
ஏன்பா?
சமைச்சாதானே பிரச்சனை.
ஏய் நான் சும்மா ஒரு காமெடிக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன், லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
காமெடிலாம் ஒன்றும் தேவையில்ல பிரபாகர். நான் என்னன்னா, நான் ஒரு ஒரு வாட்டியும் நான் எஃபர்ட் போட்டு நான் ஒரு ஒரு விஷயமும் பண்றேன்.
இங்க பாரு, நான் நார்மலா ஆரம்பிச்சிருந்தா அப்படிதானே.
நான் கட் பண்ணேன், கடுப்பா இருக்கு எனக்கு.
எதுக்கு கடுப்பா இருக்கு? சும்மா எதுனா.
ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய் இங்க பாரு, என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கேன் நீ?
பின்ன சீரியஸா பேசாம நம்ம என்ன சிரிச்சுட்டா பேசிட்டு இருக்கேன்? இப்ப நான் அதை இதெல்லாம் வைக்காத, கட் பண்ணி தூக்கு. சும்மா என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீனு? சமைச்சு கொடுக்குறது நல்லா தானே இருக்கு. எதனா ஒண்ணு ரெண்டு தப்பா வருதுனால ரொம்ப ஓவரா பேசுற. என் மேல என்ன நம்ப மாட்டியா?
நான் வந்து ஏய் நான் நார்மலா தான்ப்பா பேசுறேன். நான் உன்னை சும்மா கலாய்க்கிறது இது இயல்பு தானே.
என்ன நம்ப மாட்டியா நீ? எனக்கு அது புரியல. என்ன நம்ப மாட்டியா நீ?
உன்னைய நான் நம்புறேன்ப்பா, ஏன்ப்பா நம்ப மாட்டேன்?
நீ என்னதான் நம்ப மாட்டேன்ற? நான் வந்து இப்ப வீடியோ பார்த்து சமைக்கிறேன்னு சொன்னா செமன்ற, நானே உன்னை கண்டுபிடிச்சேன்னு சொன்னா அது வேணான்ற.
பயம்தான்ப்பா, ஒரு பயத்துல சொல்லுவேன். சும்மா உனக்கு ஒரு அவேர்னஸ்க்காண்டி சொல்லுவேன். இல்லை எனக்கா?
நான் இதுக்கப்புறம் சமைக்கவே இல்லை. நான் இதுக்கப்புறம் சமைக்கவே இல்லை. தயவு செஞ்சு வீடியோ கட் பண்ண எனக்கு கோவம் வருது பிரபாகரன். நான் சண்டை போட்டுற போறேன்.
ஏய் நான் இங்கே பாரு, சொல்கிறத கேளு. நான் வந்து உன்னை எதுவுமே இது பண்ணுறது கிடையாது. சும்மா வந்து என்ன என்ன சிரிக்கிற?
ப்ராங்க் பண்ணேன்.
இந்த பாரு அர்ஜுனே, உன் செப்பல்ஸ் எடுத்துட்டு வாடா வெளியே இருந்து.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இங்க பார்.
சமைக்க மாட்டேன்னு நான் என் வாயால சொல்லுவேன் நினைக்கிறியா? அந்த ஆசை வேற உனக்கு இருக்கா? அதை நான் பண்ண மாட்டேன்.
அதானப்பா, நான் கூட அந்த நல்ல நாள் வந்துருச்சோன்னு நினைச்சேன், ஆனா வரல.
அது வராது. உன் வாழ்நாள் முழுக்க அந்த நல்ல நாள் உனக்கு வராது.
ஓ, இது ஒரு பிராங்கு.
எஸ்.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே.
ஏங்க நான் இப்போ இங்கே உட்காந்துருந்தேங்க, அவள் வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தா, அந்த தேங்காயை போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணேன், மெதுவாக கையை விட்டு, என்ன இது நல்லா மஞ்சள் கலர் நல்லா இருக்கே அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தேன். திடீர்னு ஓடி வராங்க அங்கேருந்து கரண்டியை தூக்கிக்கிட்டு அடிக்கிறதுக்கு. அப்போ அவன் கண்ணு முழுக்க இங்கே தான் இருக்குது, வேமா சமைச்சு கொடுன்ட்டு இல்லையா? இங்கே கரண்டி, அந்த கரண்டி தான், அந்த கரண்டி வச்சு தான் அடிக்க வரான். நீ ஓடுறேன் அமர், ஓடுறேன் அமர்,
என்னது என்னது
புடி பாப்போம் என்னையங்கிறான்.
புடிடா என்னையோ.
புடிடா வா, புடிப்பா என்னையன்னு சொன்னான்பா.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு உள்ள இப்படி பூ போல தூவி விடுறோம்.
ஆமா,
வெற்றி கொடி கட்டு பாடு பாடிக்கிட்டு இருக்கோம்.
அந்த பாட்டா தான் நானும் என்ன பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
பத்தி கொடி விட்டு பத்தி கொடி விட்டு அப்படின்னா வெற்றி கொடி கட்டுன்னு அர்த்தம்.
இப்போ ஒருத்தன்டா சொல்லுங்க, என்கிட்ட உயிரை வாங்குவாங்க.
என்ன செல்லம்? ஆட்டோவா செல்லம்? தெரில செல்லம், நீ எங்கே வச்சிருக்கேன்னு. ம், அடியிலையா? ஆமாம், கரண்டி இருக்கு. ஓ அப்படியா? அடியில் போய் மாட்டிக்கிச்சு. இந்த கரண்டியை வச்சு அதை எடுக்கலாமா? சரி எடுக்கலாம். என்னம்மா வரமாட்டீங்களா?
வரமாட்டேங்குதான்.
ஆமாம், கரண்டி இருக்கு. ஆ அதை வச்சு ஆட்டோ எடுக்கவா? சரி, இது வரேன். நான் இந்த சமைச்சிட்டு வந்துடவா? சமைச்சிட்டு வரவா? டன்னா? ஆ, இது வேணுமா
அது மொதல் சாப்பிட்டுனா நான் எனக்கு நல்லாக்கும்.
உனக்கு? நல்லா இருக்குமா? சரி போ.
அப்படி வெறும் வாயில சாப்பிடக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், நல்லா இல்லை. இல்லை இல்லை, அவனுக்கு உடம்புக்கு எதனா இதாயிரப்போ.
இரு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா தான்ப்பா இருக்கு, சூப்பராக இருக்குது. அவ்வளவுதான் இன்னைக்கு. டிம் கிடுத்து கிடுத்து கிடுந்து டிந்தா கிடுத்து டிந்தா கிடுத்து. ஆமாம், பொதுவாகவே புட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தானே இனிப்பு சேர்ப்பாங்க.
என்னது?
பொதுவாகவே புட்டு செஞ்சுட்டு தானே அதுக்கப்புறம் தானே இனிப்பு சேர்ப்பாங்க அதில்.
இல்லை, லைட்டாக இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட என்ன மெயின் போட்டுக்கலாம். இது வந்து அந்த மாம்பழத்தோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இதில் போடுறோம்.
மக்களே, ஓ
மக்களேன்னு உடனே அவங்க கிட்ட போவாது. நான் தான் சொல்கிறேன்ல, என்ன நம்பு.
ஆமாம், கேட்டுக்க. அதான் மக்களை கேட்டுக்கங்கன்னு சொல்ல வந்தேன்ப்பா.
நான் தானே சமைக்கிறேன், நான் தானே சமைக்கிறேன்,
அதான்ப்பா மக்களை கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்ல வந்தேன்ப்பா, வேற ஒன்றும் இல்லை.
நான் தானே சமைக்கிறேன், என்னை மட்டும்தான் நம்பணும்.
ஆமாப்பா,
ஸோ மக்களே, நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் புட்டு வச்சாச்சு. நம்ம வந்து ஒன்று தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நைட் லேட் ஆனதுனால புட்டு சாப்பிட்டா டின்னர் சாப்பிட முடியாது. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து புட்டு வந்து ஸ்நாக்ஸாக தான் சாப்பிடணும்னு. அர்ஜுன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படின்னா புட்டு வந்து ஸ்நாக்ஸாக மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம நிறைய பேர் வந்து காலையில் டின்னராக புட்டு சாப்பிட்ருப்போம், நைட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக புட்டு சாப்பிட்ருப்போம், நைட்டு டின்னராக புட்டு சாப்பிட்ருப்போம். அப்படி அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறவங்க கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா என்னால் சொல்லி புரிய வைக்க முடியல. புட்டுங்கிறது ஸ்நாக்ஸுக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அதை சாப்பாடை சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. லைக் காலையிலையோ இல்லை நைட்டோ வந்து சாப்பிட்லான்னு சொன்னால் என்னை நம்ப மாட்டேன்றாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
சாப்பாடுங்கிறது வேற, ஸ்நாக்ஸ் வேறப்பா தம்பி, அதை தெரிஞ்சுக்கணும்.
இது ஸ்நாக்ஸ் கிடையாது. உனக்கு கேரளா
பரோட்டால கறியை வச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டு அப்படி சாப்பிட்ருக்கியா? நல்லா இட்லியில் வந்து கோழி குழம்பு மிதக்க விட்டு அப்படியே அதை எடுத்து தேங்காய் சட்னியில் ஒரு டிப்பு வச்சு சாப்பிட்ருக்கியா?
வெயிட் பண்ணு, உனக்கு வந்து கேரளா பிடிக்கும் தானே?
ம், ஆமாப்பா.
செருப்பு பிஞ்சு போகும். கேரளா பொண்ணுங்களை கேட்கல, கேரளாவை பிடிக்கும் தானே?
கேரளாவை பிடிக்கும், கேரளா பொண்ணுங்களை பிடிக்கும், கேரளா ஆண்களை பிடிக்கும், எல்லாரையுமே பிடிக்கும். சகோதர சகோதரிகள். ம்,
அப்போ கேரளால புட்டு கடலைக்கறின்னு எப்ப சாப்பிடுவாங்க?
புட்டு கடலைக்கறி நான் கேரளா போனால் சாப்பிட மாட்டேன். அங்கே வந்து
ஏ, நீ திங்க மாட்டடா, நீ மனுஷனே கிடையாது, ஓகேவா? அது வந்து எப்ப சாப்பிடுவாங்க? அதை வந்து பிரேக்ஃபாஸ்டாவோ இல்லை டின்னராவோ சாப்பிடுவாங்க.
அங்க சொல்லு. அதனால தான் நான் அதை சாப்பிட்றதே இல்லை. கேரளாவுக்கு போனால் கூட நான் என்ன சாப்பிடுவேன் தெரியுமா? காடை முட்டை, அப்புறம் இது ஃபிஷ்ஷு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா பொரிச்சு ஒரு ஏதோ ஒரு ஃபிஷ்ஷு, லூனா ஃபிஷ்ஷோ லானா ஃபிஷ்ஷோ அந்த ஃபிஷ்ஷு, அப்புறம் சுட சுட இந்த புரோட்டா, மலபார் புரோட்டா கேள்விப்பட்டிருக்கியா? அப்படியே டிம்க்கு சிப்பா ஜிம்க்கு சிப்பா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ சாமி, இவன் வேற.
அர்ஜுன் என்னடா புகையா போகுது? என்னாச்சுடா, என்னாச்சு,
போகன்னா நான் வந்து ஏசி போகும்.
என்ன ஆக போகுது அது?
என்னடா புசுவான வெடித்த மாதிரி ஆகிங்கிறான்.
வெடிக்க போகுதுங்கிறான்ப்பா.
இவ்வளோ நேரம் வெடிக்க போகுது வெடிக்க போகுதுன்னு பின்னாடி.
அதனாலதான் வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சேன். அம்மா வெடிக்க போகுதுங்கிறாங்க. அம்மாவோட சமையல் கட்டு பத்தி உனக்கு தெரியும்ல, வெளியே போ.
இது என்ன இப்படி போகுது இவ்வளோ போக? என்ன சொன்ன?
இல்ல, அம்மாவோட கிச்சனை பத்தி உனக்கு தெரியும்ல, ரொம்ப டீசெண்டா வச்சிருப்பா, வெளியே போனேன். என்ன?
மக்களே, தேங்காய் வந்து பத்தலை, நம்ம அடுத்த பேட்சுக்கு வந்து தேங்காய் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அந்த தேங்காய் வச்சு ஒரு ஹேக் கண்டுபிடிச்சேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான்.
ஓஹோ,
என்னன்னா, ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இந்த தேங்காவை தூக்கி இது மேலே வச்சுட்டு இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நான் எடுப்பேன், ஈஸியாக வந்துடும் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஏன்பா இவன் என்னப்பா அக்னி குண்டத்துல எதையோ போட்ட மாதிரி திடீர் திடீர்னு குபு குபுன்னு வருது, ஏன் அப்படி வெடிக்குது?
அது ஏன் அப்படி வெடிக்குதுன்னு தெரியல. பொறுமை பொறுமை அப்படின்ற
இல்லப்பா உள்ளேருந்து வெளியே வருதா? கீழே நெருப்புப்பா, தண்ணி கொட்டுமோ? ஆமா, அது நீராவியாகி வெளியே வந்து கொட்டுது.
தண்ணி கொட்டுது.
பேசாம லோ ஃப்ளேம்ல வச்சிருப்பா. இவ்வளோ ஃப்ளேம்ல வைக்கலாமாங்க புட்டுக்கு? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ மக்களே, ஃபஸ்ட்டு பேட்ச் புட்டு, மேங்கோ புட்டு ரெடி ஆயிடுச்சு.
என்னப்பா வெள்ளையா இருக்கு?
அது மேலே இருக்க வெங்காயம்டா. சி, இது தேங்காய் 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 தேங்காய்.
வெங்காயமா?
நீயும் பதறி என்னையும் பதற வச்சு ஏன் பிரபாகரு?
நல்லா பாருங்க, ரயில் இன்ஜின் மாதிரி புகை விட்டுட்டு இருக்கு. என்ன, நான் சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
ஆமாம், சமைக்க ஆரம்பிக்கும் போது அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிலாத பேச்சு பேசுவாங்க. அது என்ன பேச்சு?
அந்த வார்த்தைப்பா.
திமிரு பேச்சு. திமிரு பேச்சு பேசுவாங்க. அந்த அது என்னது, ஏதோ ஒன்று, மண்டை பேச்சு பேசுவாங்க.
மண்டை பேச்சு, மண்டை பேச்சு பேசுறான் பையன்.
அப்புறம் பார்த்தா முடிக்கும் போது வெயிட்டிங் அப்படிங்கிற வேண்டியது. இந்த பாருங்க.
ஆஹா, போடு நாட்டு சர்க்கரை.
ஆமாம்,
ஆஹா, எந்த நாட்டு சர்க்கரை?
நாட்டு சர்க்கரை எடுத்து இது மேலே இப்படி ஒரு தூவல், இது மேலே இப்படி ஒரு தூவல். ஆக்சுவலாக நாட்டு சர்க்கரை போட்டோம்னா நமக்கு மேங்கோவோட டேஸ்ட்டே டாமினேட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்பா கண்ணு உருண்டுருச்சு. மேங்கோ டேஸ்ட்ல இருக்கா?
சொன்ன மாதிரி நாட்டு சர்க்கரை வந்து டாமினேட் பண்ணுது.
நாட்டு சர்க்கரை டாமினேட் பண்ணிச்சா?
ஆனால் மேங்கோவோட இது இருக்கு,
ஒயிட் சுகர் இருந்தால் தான் மேங்கோவோட டேஸ்ட் வந்து டாமினேட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அப்படியா?
ஆனால் வேற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு.
அப்போ புட்டு மாதிரி இல்லையா? ஸோ மக்களே, நம்மளோட மேங்கோ புட்டு மேக்கிங் வந்து gone right and success. So நீங்கள் வந்து வீட்டில் வந்து புட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரெகுலர் புட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக இந்த மேங்கோ புட்டை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முக்கியமாக குழந்தைங்களுக்கு இங்கே பாருங்க, லைவாகவே காட்டுங்க
இதை மாதிரி
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
ம் ம் சூப்பராக இருக்குல்ல?
ம். நல்லா இருக்கும். ம்.
செம்மையாக இருக்கா?
ம்.
அப்படியே
ம்.
ஏ அவகிட்ட கேட்டேன்டா எப்படி நல்லா இருக்குமா? வாப்பா. ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ முடிஞ்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம், போங்க நீங்களும் போய் செஞ்சு சாப்பிடுங்க. பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
பாய் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த மாதிரி சமைக்க கற்றுக்கங்க அப்படி சொல்லிட்டு என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. டாட்டா. நெக்ஸ்ட் ஒரு நல்ல குக்கிங் வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
ஒரு புட்டு நல்லா வந்துட்டா போதும். உங்கள் நல்ல வீடியோவை ஷேர் பண்ணுங்களாம். என்ன பண்ணுறது, சாப்பிடணுங்க. சரி ஓகே, ஷேர் பண்ணுங்கள்.